வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தின் மையமாக இருக்கக்கூடிய திருச்சி மாநகருக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி திருச்சியில் திருச்சியின் அடையாளமாக சொல்லப்படக்கூடிய திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயிலை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். சுமார் 3 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவான பாறையில் உச்சியில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு தான் போகிறோம். நகரோட மையப்பகுதியில் அழகானது ஒரு தெப்ப குளத்தையும் வரிசையாக 3 தலங்களை கொண்ட கோயில்களையும் கொண்டது தான் திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில். இங்கே இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான தெப்பத்தில் நடக்கக்கூடிய தெப்ப திருவிழா அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. நம்ம உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகிறதுக்கு மெயின் கார்ட் கேட்டோட உள்பகுதியில் NSP ரோடின் வழியாக ஜனங்கள் நிறைந்த ஒரு பரபரப்பான வணிக பாதையின் வழியாக உள்ளே போகிறோம். இவ்வளவு பரபரப்பான இடத்துக்கு மத்தியில் அமைஞ்சிருக்க கோயில் தான் தாயுமானவர் திருக்கோயில். உச்சி பிள்ளையார் கோயிலில் மொத்தம் 3 கோயில்கள் இருக்குது. அது 3 தலங்களில் இருக்குது. மலையோட அடிவாரத்தில் மாணிக்க விநாயகராக விநாயகர் இங்கே காட்சி தர்றாரு. இந்த மாணிக்க விநாயகரை வணங்கிட்டு நம்ம கொஞ்சம் தூரம் படி ஏறினோம்னா வரக்கூடியது தான் தாயுமானவர் சன்னதி. தாயுமானவர் சன்னதிங்கிறது சிவனுக்கு உண்டானது. இங்கு வசித்து வந்த ரத்னவதி அம்மா அப்படிங்கிறவங்க பிரசவ காலத்தின் போது தன்னோட தாய்க்கு செய்தி சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்களால காவேரி வெள்ளப்பெருக்குனால வர முடியலை. இங்கே இருக்கக்கூடிய சிவனை வணங்குறாங்க. அந்த சிவனே வந்து பிரசவம் பார்த்து குழந்தை பிறந்ததுனாலும் இங்கே இருக்கக்கூடிய ஈசனுக்கு தாயுமானவர் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. இங்கே இருக்கும் அம்மனோட பேர் மட்டுவர் குழல் அம்மையார். தாயுமானவர் சன்னதியை அடுத்து மலையோட உச்சியில் விநாயகர் உச்சி பிள்ளையாராக காட்சி தராரு. இந்த விநாயகரோட ஸ்தல புராணம் அப்படிங்கிறது ராமபிரான் பட்டாபிஷேகத்துக்கு அப்புறம் ஸ்ரீ ரங்கநாதரோட சிலையை கொடுத்து வர்றாரு. அதை கொண்டு செல்லும் பொழுது வேறு எங்கேயும் வைக்க வேணாம்னு சொன்னார். ஆனால் இங்கே காவேரி ஆற்றங்கரையோரத்தில் விபீஷணன் ஒரு குழந்தையோட கையில் அந்த சிலையை கொடுத்து பாதுகாக்க சொல்கிறாரு. ஆனால் அந்த குழந்தைய அங்கே சிலையை வச்சுட்டு ஓடிடுறாங்க.
அந்த சிலை தான் ஸ்ரீரங்கநாதராக வழிபடப்படுது. இதனால் கோபமுற்ற விபீஷணன் அந்த குழந்தையை துரத்திட்டு வர்றாரு. அவர் இந்த மலையோட உச்சியில் வந்து நிற்கும் பொழுது விபீஷணன் அவரோட தலையில் கொட்டுறாரு. அப்படி கொட்டும் பொழுது இந்த அண்டமே நடுங்கினதாகவும், அவர் யாருன்னா அவர் தான் இங்கே குடிகொண்டு இருக்கக்கூடிய விநாயகர் அப்படிங்கிறது தான் இந்த கோயிலோட ஸ்தல புராணம். பரபரப்பாக இருக்கக்கூடிய திருச்சி நகரத்தின் மையப்பகுதியில் சுமார் 273 அடி உயரத்தில் 437 படிகளுக்கு மேலே அமர்ந்திருக்கக்கூடியவர் தான் இங்கே இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார். இந்த மலையில் இருக்கக்கூடிய கோயில் ஆரம்பகால பல்லவர் ஆட்சியில் இருந்தும் கடைசியாக நடந்த பிரிட்டிஷ்காரர் ஆட்சிக்காரர் வரைக்கும் இது பயன்பாட்டில் இருந்து வந்திருக்கு. இந்த கோயிலோட சில மண்டபங்களில் மீன் சின்னங்களையும் மன்னர்களோட சிற்பங்களையும் பார்க்க முடியுது. இந்த கோயில் ஏறும் வழியிலேயே பல்லவர்களோட யாழி சிங்க முக சின்னத்தையும் பார்க்க முடியுது. இது எங்கே இருக்குன்னா இங்கே இருக்கக்கூடிய பல்லவர் குடைவரைக்கு முன்புறத்தில் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடைவரைகளில் ஒரு முக்கியமான குடைவரை இங்கே இருக்கக்கூடிய பல்லவர் குடைவரை. இந்த குடைவரையில் பல்லவர் காலத்தில் செதுக்கப்பட்ட பல்வேறு கல்வெட்டுகளும் இங்கே இருக்குது. இதை ஆட்சி பண்ண மகேந்திர பல்லவன் காலத்தில் இந்த மலையானது லலிதாங்கிற பல்லவ கிரகம் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்பட்டிருக்கு. 10ஆம் நூற்றாண்டில் இந்த ஊரை ஆட்சி பண்ணின சிற்றரசர் நாராயண வேம்பையர் அப்படிங்கிறோட காலத்து கல்வெட்டின்படி இந்த மலைன்னு சிராமலை அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. புராண கதைகளின்படி ராவணனோட சகோதரனான 3 தலைகளை கொண்ட திரிசிருங்கிற மன்னன் இந்த பகுதியை ஆட்சி பண்ணி வந்ததாலும் அதனாலேயே இந்த ஊரானது பிற்காலத்தில் திருச்சி அப்படின்னு மாறிடுச்சு என ஒரு புராண கதையும் சொல்கிறாங்க. ஆனால் வரலாற்றின் கதையின்படி இங்கே இருந்த சமண தலைவர்கள் இந்த இடத்தை தங்களோட முக்கியமான ஒரு பாடசாலையாகவே பயன்படுத்தி வந்திருக்காங்க. அப்படி இங்கே இருக்கக்கூடிய சமண தலைவர்களுக்கு சிரா அப்படிங்கிற பெயர் வச்சு அழைக்கப்பட்டிருக்கு. அவங்க தங்கி இங்கே பாடம் சொல்லி கொடுக்குற இடத்திற்கு பள்ளி அப்படின்னு பேர் வச்சுருந்துருக்காங்க. அதனால் இந்த இடத்துக்கு சிரா பள்ளி அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. பல்வேறு சிவபக்தர்களாலும் பாடல் பெற்ற இந்த ஸ்தலத்தை தாயுமானவரும் அருணகிரிநாதரும் வந்து தவம் செஞ்சுருக்காங்க. அவங்க இங்கே தவம் செய்யும்போது இந்த மலையை ஸ்ரீகிரி அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அப்படின்னா தலையான மலை அப்படின்னு பேர்.
இது போன்ற எண்ணற்ற பல வரலாற்று புராண கதைகளை தன்னோட கொண்டு இருக்கு இந்த திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில். இப்போ நம்ம இந்த வரலாற்று கதையை கேட்டுக்கிட்டு மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். மலையோட உச்சி பகுதியில் ஒரு கோட்டை போன்ற கோயிலும் கட்டியிருக்காங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால மக்களோட கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. மலையோட உச்சி பகுதியிலேயே ஒரு சில கடைகளும் இருக்குது. இந்த மலையோட உச்சி பகுதியில் மலைக்கான ஸ்தல விருட்சமாக ஒரு அரச மரம் இருக்குது. இங்கே வர்றவங்க குழந்தை பேர் நல்லபடியாக இருக்கிறதுக்காகவும் குழந்தை பிறப்பிற்காகவும் தொட்டில் கட்டி விட்டுருக்காங்க. இந்த தாயுமானவர் சன்னதி, கீழே இருக்க தாயுமானவர் சன்னதி குழந்தை பேருக்கானது அப்படிங்கிறது இங்கே இருக்கவங்களோட ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த விநாயகர். இந்த மலையிலிருந்து பார்க்கும் பொழுது காவேரி ஆற்று அற்புதமாக தெரியுது. காவேரி ஆற்றங்கரையோரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தையும் நம்மால் பார்க்க முடியுது. அப்படியே நம்ம உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போய் வணங்கிட்டு வந்துடலாம். இந்த பாறைங்கிறது பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றினது. அதாவது இமயமலைக்கு முற்பட்ட ஒரு பாறைங்கிறது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த மலையோட உச்சிக்கு செல்வதற்கு பாறைகள்லேயே படிக்கட்டுகளை செதுக்கியிருக்காங்க. அதன் மூலமாக நம்ம மலையோட உச்சிக்கு போகலாம். நம்ம விநாயகருக்காக அர்ச்சனைக்கு கொண்டு வந்திருந்த அருகம்புல் மாலையும் கொடுத்துட்டு நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு நம்ம திருச்சியை இங்கேருந்து சுற்றி பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையாரை நம்ம புகைப்படம் எடுக்கலை. அதை பார்க்குறதுக்கு நீங்கள் நேரில் தான் வரணும். இதில் காட்டக்கூடியது உச்சி பிள்ளையார் இல்லை. இதுதான் மலையோட உச்சியில் இருக்கக்கூடிய கோயிலோட தோற்றம். இங்கேருந்து திருச்சி மாநகரை பார்ப்பதற்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக காட்சி தருது. திருச்சி மாநகரத்தோட கழுகு பார்வையை நம்ம இங்கேருந்து பார்க்க முடியுது. அதை நீங்களும் பார்த்து ரசிங்க. அடர்த்தியான திருச்சி மாநகர வீதிகளும் வீடுகளையும் அழகான காவேரி கரையும் தூரத்தில் தெரிகிற ஸ்ரீரங்கம் கோபுரத்தையும் இங்கிருந்து பார்த்தபடியே நம்ம உச்சி பிள்ளையாரையும் வணங்கிட்டு மலை இறங்க தொடங்கினோம். இது ஆடி மாதம்ங்கனால ஆடிப்பூரம் விழாவும் இங்கே தொடங்கியிருக்கு. அதோட ஞாயிற்றுக்கிழமைனாலையும் மக்களோட கூட்டம் அதிகமாகவே இருந்தது.
அற்புதமான காற்று வீசக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய அரச மரத்தடியில் உட்காந்து கொஞ்ச நேரம் திருச்சி அழகை பார்த்துட்டு நம்ம வீடு திரும்ப தொடங்கணும். நீங்கள் திருச்சிக்கு வந்தீங்கன்னா திருச்சியோட அடையாளமாகவும் திருச்சிக்கே அடையாளம் கொடுத்த இந்த திருச்சி மலைக்கோட்டை, உச்சி பிள்ளையார் கோயில், மாணிக்க விநாயகர் கோயில் மற்றும் தாயுமானவர் சன்னதிக்கு கண்டிப்பாக ஒரு முறை வாருங்க. இன்னும் இது போன்றதொரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஆர். நன்றி நண்பர்களே.